அந்த நகரத்தில் தேவதை ஒன்று இருந்தது. யார் எந்த நற்செயல் செய்தாலும் அதை எழுதி வைப்பதன் அதன் வேலையாகும். அந்த தேவதையை பார்ப்பதற்காக இன்னொரு தேவதை அங்கு வந்தது. இந்த நகரத்தைச் சுற்றி பார்த்துவிட்டு வருகிறேன். அதன் பிறகு உன்னுடன் பேசுகிறேன் என்று புறப்பட்டது புதிய தேவதை. அங்கே ஓரிடத்தில் பிச்சைக்காரன் ஒருவன் படுத்திருந்தான். பார்க்கவே பரிதாபமான நிலையில் இருந்தான் அவன். அந்த வழியாக இளம்பெண் ஒருத்தி தன் காதலனுடன் வந்து கொண்டிருந்தாள். பிச்சைக்காரன் மீது இரக்கப்பட்ட அவள் தன் பையில் கையை விட்டாள். 5 ரூபாய் நாணயம் ஒன்றை எடுத்து அவனிடம் தந்தாள். அவள் காதலனும் இன்னொரு 5 ரூபாய் நாணயத்தை பிச்சைக்காரனிடம் தந்தான். அங்கிருந்த கிழவி ஒருத்தி இதை பார்த்தாள். அவளும் 2 ரூபாய் நாணயத்தை பிச்சைக்காரனிடம் தந்தாள். இன்னொரு இளைஞன் 1 ரூபாய் நாணயத்தை பிச்சைக்காரனிடம் தந்தான். இதையெல்லாம் பார்த்த தேவதை கணக்கு எழுதும் தேவதையிடம் வந்தது. தான் பார்த்ததை சொன்னது. இங்கு நடப்பது எல்லாம் எனக்கு தெரியும். அவற்றை குறித்து வைத்து அப்படியே கடவுளிடம் காட்டுவதுதானே என் வேலை. அந்த பிச்சைக்காரனுக்கு 7 ரூபாய் இன்று தானமாக கிடைத்தது. அதை கொடுத்தவர்கள் அதற்கான நல்வினையை பெறுவார்கள் என்றது. நீ எழுதியது தவறு. அந்த பிச்சைக்காரனுக்கு 13 ரூபாய் தானமாக கிடைத்தது. நான் என் கண்ணாலேயே பார்த்தேன் என்றது புதிய தேவதை. நீ பார்த்தது உண்மைதான். அந்த பிச்சைக்காரனுக்கு 13 ரூபாய் கிடைத்தது. ஆனால் அதில் 7 ரூபாய் தான் தான கணக்கில் சேரும். அந்த இளம்பெண் அவன் மீது இரக்கப்பட்டு 5 ரூபாய் தந்தாள். அதே போல அந்த கிழவியும் தந்தாள். அவர்கள் இருவரும் தந்ததும் தான் தானக்கணக்கில் சேரும். அவள் காதலன் அவள் தன்னை கஞ்சன் என்று நினைக்கக்கூடாது என்றே 5 ரூபாய் தந்தான். இன்னொரு இளைஞனோ அவள் தன்னை கவனிக்க வேண்டும் என்று 1 ரூபாய் தந்தான். அவர்கள் இருவர் தந்ததும் தானக்கணக்கில் சேராது என்று விளக்கமாகச் சொன்னது அந்த தேவதை.